தூக்கம் என்பது நம்ம அனைவருக்குமே முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. நமது உடல், மனம் தெளிவாக செயல்பட தூக்கம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய மன அழுத்தம், வேலை அழுத்தத்தால நம்ம அனைவருமே தூக்கமின்மையை ஃபேஸ் பண்றோம். இப்படி தூங்காம இருக்கிறதுனால என்ன மாதிரியான உடல் பாதிப்புகள் ஏற்படும், இந்த தூக்கமின்மையிலிருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்றது, இந்த மாதிரியான பல சந்தேகங்களுக்கு நம்ம கூட பதில் அளிக்கிறதுக்கு டாக்டர் என்னப்பாடம் கிருஷ்ணமூர்த்தி இணைஞ்சிருக்காங்க. வாங்க, அவங்கள welcome பண்ணிட்டு ஷோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப இரவு நேரங்கள்ல தூங்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? முக்கியமா பார்த்தோம்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு தான் அந்த பாதிப்பு அதிகமா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சார்?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூக்கம்னு சொல்லும்போது சர்க்கேடியன் ரிதம்னு இருக்குது. சர்க்கேடியன் ரிதம் வந்து உலகத்தோடைய ரிதம். சன்ரைஸ் ஒரு ஒரு டைமில் நடக்குது, சன்செட் ஒரு டைமில் நடக்குது. அதுலேருந்து ஒரு நேரத்துக்குள்ளே நம்ம தூங்க போகணும். தூங்க போனோன்னா நமக்கு வந்து ஆடிக்குவேட்டாக எவ்வளோ நேரம் தூக்கம் வேணுமோ அவ்வளோ நேரம் தூக்கம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் எந்திரிக்க போகிறோம். இந்த ரிதத்தோடு நம்ம வந்து மேட்ச் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேர் வந்து யங் பீப்புள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக வந்து தூங்க போகிறாங்க. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் போவாங்க, ரெண்டு மணிக்குள்ளே போவாங்க. நிறைய பேர் வந்து நைட் ஷிஃப்டில் இருக்காங்க, இல்லை வந்து ஏதோ ஆட் டியூட்டி ஷெட்யூலில் இருக்காங்க. டியூட்டி ஆரம்பிக்கிறதே நைட் எட்டு மணிக்கு ஆரம்பிக்குது, வேறு ஏதோ டைமில் முடியுது, இந்த மாதிரி ஷெட்யூல்ஸில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால வந்து சாதாரணமாக அந்த சர்க்கேடியன் ரிதமோட அவங்களால அலைன் பண்ண முடியல. ஸோ உலகம் ஓடுற பேஸ் நீங்கள் பண்ணுறது இது ரெண்டுமே வந்து சிங்க் ஆக மாட்டேங்குது. அது சிங்க் ஆகலைன்னா அந்த தூக்கமின்மை, அது அதோட சம்மந்தப்பட்ட மற்ற பிரச்சனைகள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம்.
சார், ஜென்ரலாவே தூங்க போறதுக்கு முன்னே என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது?
ஸோ ஸ்லீப்புக்கு வந்து தூக்கத்துக்கு வந்து ஒரு ஸ்லீப் ஹைஜீன் ஒரு ப்ரொசீஜரே இருக்குது. இப்போது நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா என்ன நல்ல ப்ராக்டிசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஃபோன் இல்லை டேப்லெட் இல்லை கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் வந்து ஒரு ப்ளூ லைட் எமிட் ஆகுது, அது வந்து ஸ்லீப் சைக்கிளையே வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, போய் படுத்து தூக்கம் வருது வர அந்த ஃபோனை கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க, இல்லை டேப்லெட்டில் ஏதோ பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதோ படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ஒன் ஹவர் பிஃபோர் இல்லை டூ ஹவர்ஸ் பிஃபோர் எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குற இடம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அந்த டெம்பரேச்சர் நமக்கு கரெக்டாக இருக்கணும், ரொம்ப நாய்ஸியாக ரொம்ப சவுண்ட் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும் ஐடியலி ஸ்பீக்கிங். அதே மாதிரி நம்மளோட பர்சனல் ஹேபிட்ஸ் பார்க்கும்போது நம்ம தூங்கும்போது நல்ல கம்ஃபர்டபுள் க்ளோதிங்கில் தூங்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி வாஷ் அப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
பல் விளக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்பிள் திங்ஸ் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு, அதை நம்ம செய்ய மறந்துருப்போம், இல்லை செய்யறதை விட்டுருப்போம். அதெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா இந்த தூக்கமின்மை ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வந்து it can be solved just through sleep hygiene.
நம்ம அனைவருக்குமே எட்டு மணி நேரம் தூக்கங்கிறது ஒரு அடிப்படையான விஷயமாக பார்க்கப்படுது. இப்படி குறைஞ்ச நேரம் தூங்குறதுனால எந்த மாதிரியான உடல் பாதிப்புகள் ஏற்படும்?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம்னு வந்து ஒரு கோல்டு ஸ்டாண்டர்ட்னு கிடையாது, அது ஒரு ஆவரேஜ். ஓரொரு மனிதருக்கு ஒரு ஒரு மாதிரி தூக்கம் டியூரேஷன் தேவை. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க. சில பேருக்கு வந்து பத்து மணி நேரம் தூங்கினாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ இந்த டியூரேஷன் வந்து நமக்கே ஏற்கனவே ப்ரீசெட் டியூரேஷன். ரெண்டாவது, தூக்கத்தை நீங்கள் பார்க்கும்போது அது வந்து ஒரு பேங்க்கில் இருக்கிற காசு மாதிரி. இப்போ நம்ம விட்ரா பண்ணிகிட்டே இருந்தோம்னு வச்சுங்க, அப்படின்னா நம்ம வந்து நமக்கு எட்டு மணி நேரம் தேவை, ஆனால் நம்ம ஆறு மணி நேரம் தான் தூங்குறோம். அதை வந்து நம்ம டெய்லி பண்ணிக்கிட்டு வந்தோம்னா என்ன ஆகும்னா, நம்ம பேங்க்கில் எப்படி காசு கம்மியானா நம்ம வந்து டெப்ட் இது கடனில் போயிடுவோம். We go into sleep debt. அதே மாதிரி ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் வீக்கெண்ட் ஹாலிடே அந்த மாதிரி டைமில் நம்ம எக்ஸ்ட்ராவாக தூங்க வேண்டி வரும், அதை கேட்சப் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஸ்லீப் டெட், ஸ்லீப்பில் கடன் நமக்கு வந்து வந்துடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே வந்து அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நமக்கு நேச்சுரலாக எவ்வளோ தூக்கம் வேணுமோ அவ்வளோ தூக்கம் நமக்கு கிடைச்சா தான் பிரச்சனை இல்லாமல் நம்மளால் இருக்க முடியும்.
இப்படி குறைஞ்ச நேரம் தூங்குறதுனால உள்ளுறுப்புகள் என்னெல்லாம் பாதிக்கப்படுது சார்?
தூக்கமின்மையினால உங்களுக்கு உடம்புல எந்த பாகமும் வந்து ஸ்பேர் ஆகாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா brain gets affected, dementia, Alzheimer's disease, மறதி நோயின்னு சொல்கிறோம். இது வந்து தூக்கமின்மையோட ஒரு விளைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ஆராய்ச்சி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மென்டல் ஹெல்த் கண்டிஷன்ஸ், டிப்ரெஷன் சொல்கிறோம், இல்லை பைப்போலார் டிஸார்டர் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து தூக்கமின்மை வந்து ட்ரிகர் பண்ணும். ஆங்ஸைட்டி இதெல்லாமே வந்து தூ தூக்கமின்மை ட்ரிகர் பண்ணும். ஹார்ட்டை பொறுத்தவரை தூக்கமின்மை வந்து நம்ம ஹார்ட்டுக்கு நல்லதே இல்லை. ஏன்னா அதோடு சம்மந்தப்பட்ட நிறைய லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டீஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக அப்ராப்ரியேட்டாக இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட்டு கண்டிஷன் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காதவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மோசமாக இருக்கும். லைஃப் ஸ்டைல் மோசமாக இருந்ததுன்னா hypertension, diabetes, heart disease இதெல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹரி வரி கரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது எதுனா நம்ம ரொம்ப அவசரத்தில் இருக்கோம், நம்ம ரொம்ப கவலைப்படுறோம், இல்லை வந்து ரொம்ப காரத்தோடு சாப்பிட்றோம். இது நம்ம பண்ணினோன்னா வயிற்றுல அல்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, லிவர் பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி யூஸ்வலாக லைஃப் ஸ்டைல் மோசமாக இருக்கிறவங்க, தூக்கமின்மையில் வந்து அடிக்கடி வந்து அந்த பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப கவலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து மது அருவது உண்டு. ஸோ ஆல்கஹால் யூஸ் வந்து அது வந்து ஃபர்தராக ஹெல்த்தை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து many things can be affected due to lack of sleep.
Alcohol வந்து தூக்கமின்மைக்கு ஒரு தீர்வா சார்?
ஸோ நம்ம ஷார்ட் டேர்மில் நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஏதோ மது அருந்தினா நமக்கு தூக்கம் வருதுன்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆனால் வந்து அது லாங் டேர்ம் சொல்யூஷன் கிடையாது. ஏன்னா ஆல்கஹால் வந்து நம்மளோட ஸ்லீப் சைக்கிள்ஸே பாதிக்கப்படுது. நீங்கள் தூக்கம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குற அந்த ஆறு ஏழு மணி நேரத்தில் உங்கள் ஸ்லீப் வந்து ஒரு நாலு சைக்கிள் மாறி மாறி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறது. அந்த ஸ்லீப் சைக்கிள் ரிதுமிக்காக கரெக்டாக ஃபாலோ ஆகிட்டு வந்ததுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. அதில் இன்டரப்ஷன் வருது, ஸ்லீப் சைக்கிள்ஸ் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும், ஸ்லீப்லேயே ப்ராப்ளம் வரும். ஆல்கஹால் வந்து அந்த ஸ்லீப் சைக்கிள்ஸ்லேயே வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அதனால alcohol is not a solution definitely for insomnia or sleep disturbance.
இந்த ஆல்கஹால்ல இருந்து அவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம்?
ஸோ இந்த ஸ்லீப் ஹைஜீன் நான் சொன்னேன். Stress இருக்கிறவங்க வந்து யோகா, மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்லீப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலர் இவங்கள்ட்ட பேசும்போது நமக்கு கொஞ்சம் மனதில் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை நல்ல ஹெல்தி ஹேபிட்ஸ், நம்ம எக்ஸசைஸ் போகிறோம், ஜிம் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், பீச்சுக்கு போகிறோம், இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் வந்து நம்ம ஸ்லீப் என்ஹான்ஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே ஒழிய கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் healthy habits, exercise, diet, life style இது எல்லாமே வந்து நம்ம ஸ்லீப்பை வந்து ஹெல்ப் பண்ணும். அதை நம்ம கடைபிடிச்சோன்னா நம்ம ஸ்லீப்பை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
தூக்கமின்மையோட முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது Stress டிப்ரெஷன் தான். இந்த Stress டிப்ரெஷன் எதனால வருது, இதனோட ஆரம்ப புள்ளி என்னவா இருக்கு?
ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்ப்புக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நிஜ விஷயங்களுக்கும் ஒரு கேப்பு தான். எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரியாலிட்டியில் ஒரு கேப். ஸோ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய பாஸ் வந்து என் என்கிட்ட எப்போவுமே நல்லா பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பாஸ் வந்து ரொம்ப எரிஞ்சு விடுறாரு, எல்லா டைமும் என்னை கோச்சிக்கிட்டே இருக்கார். ஸோ இப்போ என்னோடய எக்ஸ்பெக்டேஷனுக்கும் என்னோடய ரியாலிட்டிக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. இந்த மாதிரி கேப் இருக்கும்போது I get stressed. ஸ்ட்ரெஸ்ஸுனா என்ன? எனக்கு வந்து மைண்ட் டிப்ரெஸ்ட் ஆகுது, இல்லை எனக்கு வந்து ஆங்ஸைட்டி, டென்ஷன், மன அழுத்தம், மன உளைச்சல் இதெல்லாம் வருது. ஸோ இதுதான் Stress. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து அந்த இயற்கை தன்மையே ஒரு காரணமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து Stress வர தன்மை இருக்கும், சில பேருக்கு அது இருக்காது. அதே மாதிரி நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். ஸோ ஏதோ மணி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்குது, லைஃப் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து இதனாலேயே Stress வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறதுனால, ரொம்ப கவலைப்படுறதுனால, அந்த தன்மைகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வருத்திப்பாங்க.
அதுவும் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். பட் அந்த மாதிரி Stress எந்த மாதிரி காரணமாக இருந்தாலும் அது நம்மளோட ஸ்லீப்பை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
அதிக Stress, டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க அதிகமா சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா சார்? எதுக்காக சாப்பிடுறாங்க? அந்த அதிக பசி எடுப்பதற்கு காரணம் என்ன?
ஸோ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனோட வந்து உங்களுக்கு ரெண்டு வித எஃபெக்ட் இருக்கலாம். ஒன்று வந்து லாஸ் ஆஃப் ஆப்பிடைட், பசியே போயிடும், நான் சரியாக சாப்பிட மாட்டேன், என் வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே போகும், அது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் நாங்கள் வந்து ஏடிபிக்கல் டிப்ரெஷன் சொல்லுவோம். அதில் வந்து அதிகமாக சாப்பிட்ற தன்மை இருக்கும். அது வந்து கம்ஃபர்ட் ஈட்டிங். நான் வந்து என் மைண்டை காம் டவுன் பண்ணுறதுக்கு நான் அந்த ஈட்டிங்கை வந்து ஒரு விதமாக கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மாதிரி கம்ஃபர்ட் ஈட்டிங் இருக்கும்போது அதோட ஒபிசிட்டி, வெயிட் கெயின் இந்த மாதிரி பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Life style diseases, hypertension, diabetes, cholesterol இதெல்லாம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு அடிப்படை காரணம் நம்மளோட வந்து எக்ஸ் இன்க்ரீஸ்ட் ஈட்டிங்க்கு Stress காரணமாக தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யங் பீப்புள், எஸ்பெஷலி லேடிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈட்டிங் டிஸார்டர்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈட்டிங் டிஸார்டர்ஸில் வந்து anorexia, starving, thinking that I am fat and wanting to reduce weight even though I am not fat, அது நடக்கலாம். புல்லீமியா, நான் தேவையில்லாமல் அதிகமாக சாப்பிட்டு அப்புறம் அதை வெளியே கொண்டு வர ஒரு தன்மை, அதுவும் இருக்கலாம். இது எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸோட அசோசியேட்டட் டிஸார்டர்ஸ்.
இந்த தூக்கமின்மைக்கு உடனடி தீர்வு ஏதாவது இருக்குதா சார்?
ஸோ பெஸ்ட்டு தீர்வுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சொல்யூஷன்ஸ் தான். நம்ம ஸ்லீப் ஹைஜீன் பற்றி பேசணும், ப்ரிப்பேரிங் ஃபார் ஸ்லீப்பை பற்றி பேசணும், அவாய்டிங் இந்த மாதிரி why blue light, having a mobile in front of you, having a tablet in front of you, ஒரு computer in front of you, இதை பற்றி பேசுகிறோம். ஒரு சாதாரண ஒரு புத்தகம் இல்லை சாதாரண ஒரு மேகசின் இதை எடுத்துகிட்டு போய் படுத்துட்டா கூட நல்லா தூக்கம் வரும். ரூமை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறது, நம்ம தூக்குற தூங்குற சந்தர்ப்ப சூழ்நிலையை நல்லா வச்சுக்கிறது, இது வந்து ரொம்ப முக்கியம். இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ரெண்டாவது நல்ல practices, yoga, meditation, gentle exercise. தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப விகரஸ் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா விகரஸ் எக்ஸசைஸ் வந்து நம்மளோட ஒர்க் அவுட் ஹார்மோன்ஸை வெளியில் கொண்டு வரும், அது தூக்கத்தை தவிர்க்கும். So but mild exercise, gentle exercise, calming down exercises கண்டிப்பாக பண்ணலாம் தூங்குறதுக்கு முன்னாடி. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குட் மென்டல் ஹெல்த் ப்ராக்டிசஸ், நம்ம மனதை வந்து அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ, including friendships, talking to people, spending time with people, குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவசியம் இல்லாத கவலைகள், தேவையில்லாத யோசனைகளை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். And last thing இந்த நைட், நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வரியிங் ஃபேக்டர் எடுத்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கி அதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசி டிஸ்கஸ் பண்ணி சண்டை போட்டு இதெல்லாம் பண்ணினோன்னா தூக்கம் கண்டிப்பாக கெட்டு போகும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
This is the overall advice that we can give.
நல்ல ஆக்டிவா இருக்கிற பர்சனோட திடீர் ஆக்டிவிட்டி சேஞ்சஸ்க்கு தூக்கமின்மை ஒரு காரணமா சார்?
கண்டிப்பாக. ஸோ an active person வந்து ஒரு வரியிங் ஸ்டேட்டுக்கு போகிறாங்க, இல்லை ஏதோ அவங்களுக்கு வாழ்க்கை பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே வந்து ஃபஸ்ட்டு அதோட ஃபஸ்ட்டு அவுட்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை தான். ஸோ நான் நல்லா இருக்கேன், எல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்கேன், நல்லா வேலை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனையை பற்றி நான் நிறைய யோசிக்கிறேன், கவலைப்படுறேன், டென்ஷன் ஆகிறேன். தூக்கம் வந்து கண்டிப்பாக first thing to get affected is sleep. நான் சரியாக தூங்கலை, நாலு நாளாக தூங்கலை சரியாக, ஏன் இதை பற்றி நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து மெனி ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நமக்கு இமீடியட் சொல்யூஷன் இருக்காது. ஆனால் நம்ம மனது என்ன சொல்லணும், எனக்கு உடனே சொல்யூஷன் வேணும், இதை எப்படியாவது நான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு அர்ஜென்சியில் இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக it affects our sleep. So recognising அந்த மாதிரி இமீடியட் சொல்யூஷன்ஸ் கிடையாது, நம்ம வந்து அதை தேடி பிரயோஜனம் இல்லை, அந்த problem has to solve itself. I give you an example. Court cases. ஏதோ ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போயிடுச்சுன்னா அது வந்து இழுத்துக்கிட்டே போகும். அது வந்து நாம் நினச்சது நினச்ச மாதிரி அதை க்ளோஸ் பண்ண முடியாது, அதை வந்து நம்ம சால்வ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு understanding that certain things I have to accept, அப்படி தான் இருக்கும். அது டைம் ஆனாலும் நான் என்ன நல்லா பாதுகாத்துக்கணும், I have to maintain a good life style, I have to sleep well. இது வந்து அந்த பர்சனோட செல்ஃப் அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த தூக்கமின்மை எதனால வருது? இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கும் இந்த தூக்கமின்மைக்கும் ஏதாவது காரணம் இருக்கா சார்?
ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மெனி திங்ஸ் அபவுட் மாடர்ன் லைஃப்பில் there is a problem. என்ன பிரச்சனைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம too much of digital. So ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். முன்னெல்லாம் வந்து ஒரு கடிதம் வரும். அந்த கடிதம் வரும்போது அதை பற்றி நம்ம அதை ரீடு பண்ணுவோம், அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இல்லை ஒரு ஃபோன் வரும், ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்தால் ஒரு டெலிகிராம் வரும், அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இப்போது வினாடிக்கு வினாடி இன்ஃபர்மேஷன் ஏதோ ஒரு விதத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. வாட்ஸ்அப் வருது, இமெயில் வருது, இல்லை நம்ம எங்கே இருந்தாலும் யாரோ ஃபோன் பண்ணி நம்மள்கிட்ட பேசுகிறாங்க, வெளியூரில் இருந்தால் கூட பரவாயில்ல ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் இருக்கிறது, இதுவே வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு காரணம், தூக்கமின்மைக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட்லேருந்து நம்ம கொஞ்சம் டீடாக்ஸ் பண்ணுறது, that means நான் ஒரு வெக்கேஷன் எடுக்கிறேன்னா at least those few days அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறது, இல்லை நோட்டிஃபிகேஷன்ஸை ஆஃப் பண்ணி வைக்கிறது, இல்லை சோஷியல் மீடியாவை வந்து செக் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் as a habit. So mental detox ஆக்சுவலாக இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேவை எல்லாருக்குமே.
So that's one thing, that's one very important reason for not being able to சரியாக தூங்க முடியலன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, fast pace of modern life. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம எல்லாருமே மல்டி டாஸ்கிங்கில் இருக்கோம். பல என்ன சொல்கிறது ஆக்டிவிட்டீஸை நம்ம வந்து ஒரே நேரத்தில் செய்கிறோம். எல்லா ஆக்டிவிட்டியும் நல்லா செய்யணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்குது. அந்த ப்ரெஷரோடு ஒர்க் பண்ணும்போது அந்த Stress வந்து நமக்கு இன்சாம்னியா கொடுக்கும். So that is the second reason that we get into this. So mindfulness அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் எதை செஞ்சாலும் ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் திங்ஸ் தான் செய்வேன், ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் தான் எடுத்து செய்வேன், நான் செய்கிறத நல்லா செய்வேன். இந்த ஒரு டெண்டன்சி வந்து முன்ன நிறைய இருந்தது. இப்போ கூட நீங்கள் போனீங்கன்னா வில்லேஜில் சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அதே டைமுக்கு எந்திரிப்பாங்க, அது ஏர்லி மார்னிங்காக இருக்கும், அதே செட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் டெய்லி பண்ணுவாங்க, லிமிட்டடாக சாப்பிடுவாங்க, ஆனால் நல்லா சாப்பிடுவாங்க. சீக்கிரமாக வந்து அவங்க பெட்டுக்கு போயிடுவாங்க தூங்குறதுக்கு. எஸ்பெஷலி முதியோர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இந்த இந்த லைஃப் ஸ்டைல் இன்னும் கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த லைஃப் ஸ்டைல் வந்து ஆக்சுவலாக ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த தூக்கமின்மை மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த தூக்கமின்மையால பாதிக்கப்பட்டவங்க எந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தா அவங்க உடனே டாக்டர் அணுகணும்?
ஸோ கண்டிப்பாக வந்து பிளட் ப்ரெஷர், சுகர் இதெல்லாம் திடீர்னு டெவலப் ஆச்சுன்னா டாக்டரை அணுகிறது ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த் வந்து திடீர்னு பாதிக்கப்படுது, அந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக டாக்டரை அணுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திடீர்னு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கேன், ரொம்ப ஆங்ஷியஸாக இருக்கேன், என்னோடய பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது. நான் சொன்னேன் ஒர்க்கிங் பீப்புள் வந்து அவங்களால வந்து எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண முடியல, திங்ஸ் மறந்து போயிடுது, அவங்களால வந்து டாஸ்க்ஸ் சரியாக கம்ப்ளீட் பண்ண முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் கண்டிப்பாக டாக்டர் அணுகணும். ஸோ எந்த ஒரு சிம்டம் நமக்கு வந்தாலும், ஃபிசிக்கல் சிம்டமாக இருக்கட்டும், மென்டல் ஹெல்த் சிம்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு சிம்டம் வந்தாலும் சிம்டம்ஸை நம்ம அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை நம்ம ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸோட கனெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்ககிட்ட வரக்கூடிய கேசஸ் எந்த ஏஜ் கேட்டகரியில அதிகமா இருக்கிறாங்க?
ஸோ நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் குரூப்பில் தான் வந்து இந்த தூக்கமின்மை பெரிய பிரச்சனை. அஃப்கோர்ஸ் நிறைய முதியோர்களுக்கு வந்து தூக்கம் குறைஞ்சு போகுது, தூக்கத்தோடு கஷ்டப்படுறாங்க, அது வந்து ஓல்டேஜ் ப்ராப்ளம் அது. பட் ஒர்க்கிங் கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸஸ் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. அண்ட் அது வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, நிறைய அந்த நம்மளோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ் டிஸ்டர்ப்டாக இருக்கிறதுனாலையும் இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் இருக்கிறதுனாலையும் இந்த காரணங்கள்னால வர ஒரு பிரச்சனை அது.
தூக்கமின்மை ஒரு மனநோயா சார்?
தூக்கமின்மை மனநோயோட கலந்து வரலாம், மனநோயோட ஒரு அவுட்புட்டாக இருக்கலாம், தூக்கமின்மையோட ப்ராப்ளம்னால மனநோய் வரலாம், எல்லாமே வந்து பாசிபிள். ஸோ இது வந்து அனலைஸ் பண்ணும்போது தூக்கத்தை மட்டும் அனலைஸ் பண்ணக்கூடாது, மன situation status அதையும் அனலைஸ் பண்ணணும். மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணணும். அதே நேரத்தில் physical health, general condition, life style இதெல்லாமும் அனலைஸ் பண்ணணும். ஸோ நாங்கள் புத்தி கிளினிக்கில் we do an integrated assessment. அப்படின்னா வந்து மென்டல், ஃபிசிக்கல் எல்லாமே வந்து சேர்ந்து பார்ப்போம் in a very comprehensive way. அதுக்கப்புறம் சொல்யூஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிசன் மட்டும் கிடையாது. நிறைய பேர் வந்து மெடிசன் மட்டும் சாப்பிட்டு தூங்கணும்னு நினைப்பாங்க. Medicine is not alone a good solution, especially sleeping medicine is not a good solution. So solution can come with medicines that address stress. So நமக்கு இருக்கிற அந்த மன அழுத்தம், மன உளைச்சலை ஹெல்ப் பண்ணுற மாதிரி மெடிசன்ஸ் தானாகவே தூக்கம் வரும். அந்த மெடிசன் வந்து அடிக்டிவ் கிடையாது, தூக்க மெடிசன் மாதிரி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கல் தெரப்பியில் வந்து அந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி modern technologies, transcranial auricular vagus nerve stimulation இருக்குது. When we stimulate the brain using a particular technology, எங்களால் வந்து we are able to help the person sleep. அதே மாதிரி T A V N S, vagus nerve stimulation, especially gut health issues, migraine இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்டிமுலேஷன்ஸ் ஆர் ஹெல்ப்ஃபுல். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிக்கும் ஸ்டிமுலேஷன்ஸ் ஆர் ஹெல்ப்ஃபுல். அதே மாதிரி நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸ், நம்ம இந்தியாவில் வந்து ஆயுர்வேதா, நேச்சுரோபதி, யோகா இதில் எல்லாமே சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஆயுர்வேதாவில் பார்த்தீங்கன்னா மென்டல் காம்னஸ் அண்ட் ஸ்லீப்புக்கு ஷிரோதாரான்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் நிறைய இமேஜஸ் பார்த்துருப்பீங்க, படுத்துக்கிட்டு மேலே வந்து அந்த வார்ம் மெடிக்கேட்டட் ஆயில் வந்து ஃபோர் ஹெட்டில் விழுற மாதிரி அதையே மசாஜ் பண்ணினாங்கன்னா that's called Shiro அபியாங்கம். So அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸும் வந்து ஸ்லீப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெடிடேஷன், யோகா இதுலேயும் சொல்யூஷன்ஸ் இருக்குது ஸ்லீப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு. So holistic approach, especially if you want to avoid medicines, a holistic approach can be very helpful. இந்த ஸ்லீப் டிஸார்டர் வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஆனால் டயக்னோசிஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஸ்லீப் டிஸார்டர் நீங்கள் பார்க்கும்போது அதில் ஒரு ஃபிசிக்கல் காம்பனெண்ட் வந்து ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, அதை வந்து ஒரு ஸ்லீப் லேபில் நாங்கள் ஃபுல்லாக ரெக்கார்டிங் பண்ணி டயக்னோஸ் பண்ணால் தான் எங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் க்ரானிக் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் வந்து evaluation is very important. But we have multi modal solutions, நிறைய சொல்யூஷன் இருக்குது which can be used.
இந்த தூக்கமின்மையால வரவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஸோ நீங்கள் கேட்குறது வந்து ஓவர் the years என்ன சேஞ்ச் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ஓவர் the years பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்குவென்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சிவியரிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டெஃபினெட்லி கோவிடுக்கு அப்புறம் காம்ப்ளிகேஷன்ஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த ரெண்டு மூணு வருடத்தில் வந்து எல்லாருமே வந்து அவங்க லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. நிறைய வந்து அன்சர்டனிட்டிஸ் எல்லோரும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து தூக்கத்தை வா பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அந்த ட்ரெண்ட் வந்து இப்போது அதிகமாக போகிறதுக்கு ட்ரெண்டும் இருக்குது, சிவியரிட்டிக்கு ட்ரெண்டும் இருக்குது, காம்ப்ளிகேஷன்ஸ் பிரச்சனைகள் வர ஒரு ட்ரெண்டும் இருக்குது.
தூக்கமின்மையில இருந்து அவங்கள தவிர்த்து கொள்றதுக்கு டே ரொட்டீன் லைஃப்ல அவங்க என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸை ஃபாலோ பண்ணலாம்?
So exercise very important. நான் சொன்ன மாதிரி வந்து vigorous exercise, aerobic exercise, walking இதெல்லாம் வந்து எய்தர் மார்னிங்கில் முடிச்சிடணும், இல்லை ஏர்லி ஈவினிங்கில் முடிச்சிடணும். லேட் ஈவினிங்கில் நம்ம விகரஸ் எக்ஸசைஸ் பண்ணோன்னா அது ஸ்லீப்பை டிஸ்டர்ப் பண்ணும். நான் சொன்ன மாதிரி யோகா, மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன் இதெல்லாம் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. It is very helpful for a good sleep. Diet is very important. நம்ம ஓவராக சாப்பிட்டோம், லேட்டாக சாப்பிட்டோம்னா அதே வந்து ஸ்லோ ஸ்லீப்பை டிஸ்டர்ப் பண்ணும். சரியான ஐட்டம்ஸு சாப்பிடாம ரொம்ப வந்து heavy items, very deep fried items இதெல்லாம் லேட் ஈவினிங்கில் நம்ம சாப்பிட்டோம்னா அது ஸ்லீப்பை டிஸ்டர்ப் பண்ணும். ஆல்கஹால் பற்றி பேசணும். ஆல்கஹால் கண்டிப்பாக has to be avoided if you have a sleep problem. அது எடுத்துக்கிறதுனால எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்கிறது அது எக்ஸ்கியூஸே கிடையாது. That is not a long term solution. ஏன்னா இன்றைக்கி ரெண்டு பெக்கு தேவைப்படுதுன்னா நாளைக்கு அஞ்சு பெக்கு தேவைப்படும். So alcohol is not a solution at all. நிறைய பேர் வந்து ட்ரக்ஸ் ஆஃப் அப்யூஸ் யூஸ் பண்ணுவாங்க, கேனபிஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் கண்டிப்பாக அவாய்டபுள். ஏன்னா அதுவும் வந்து நம்மளோட பிரெயினை வந்து கெமிஸ்ட்ரியை பாதிக்குது. கெமிஸ்ட்ரியை பாதிக்கும் போது மென்டல் ஹெல்த்தும் டிஸ்டர்ப் ஆகும், ஸ்லீப்பும் டிஸ்டர்ப் ஆகும். So all those things are avoidable. So proper diet, good exercise, mental relaxation, socialization, மற்றவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பாசிட்டிவ் ஆக்டிவிட்டீஸில் என்கேஜ் பண்ணுறது, music for example can be very helpful, joint activity, sports can be very helpful, dance can be very helpful. இல்லை பீப்புள் who like reading படிக்கிறவங்க, இல்லை ஏதோ வந்து நல்ல பாட்காஸ்ட் இதெல்லாம் கேட்குறது, இது எல்லாமே வந்து is very positive. மைண்டை ஆஜிடேட் பண்ணுற மாதிரி things should not be done before going to sleep. அது ரொம்ப முக்கியம்.
டே ரொட்டீன் லைஃப்ல ஒரு சிலர் டெய்லி மது அருந்தி தூங்கி பழகிட்டாங்க. சில டைம் அது கிடைக்காததுனால அவங்க அதிக டிப்ரெஷனுக்கு போறாங்க. அவங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்றீங்க?
ஸோ நம்மளால் வந்து மது அருந்தாமல் இருக்க முடியலன்னா then we have an addiction. So alcohol நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஸ், நான் யூஸ் பண்ணுறேன், once in a while I have a drink. Abuse, அதிகமாக யூஸ் பண்ணுறேன், நான் குடிக்கக்கூடாத லெவலில் குடிக்கிறேன். ஹார்ம்ஃபுல் யூஸ், இதனால எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படியும் நான் குடிக்கிறேன். டிபெண்டன்ஸ் அப்படின்னா என்னால் அதால் இருக்க முடியல. ஸோ அந்த ஃபோர்த் ஸ்டேஜ் டிபெண்டன்ஸ் ஸ்டேஜுக்கு வந்து என்னால் அதால் இருக்க முடியலன்னு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்னா தென் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் தேவை, டி அடிக்ஷன் தேவை.
டி அடிக்ஷனில் கவுன்சிலிங் ரொம்ப முக்கியம், பீயிங் அவே ஃப்ரம் ஆல்கஹால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பிரெயின் ஸ்டிமுலேஷன் ப்ரொசீஜர்ஸும் வந்து டி அடிக்ஷனுக்கே தனியாக brain stimulation procedures are there. So நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது டி அடிக்ஷனுக்கு. பட் என்னால் ஆல்கஹாலாக இருக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்.
சராசரியா ஒரு மனிதருக்கு எவ்வளவு நேரம் தூக்கம் தேவை?
So as I said, on average நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கூட பத்தும், சில பேருக்கு வந்து பத்து மணி நேரம் தூங்கினாலும் பத்தாது. ஆனால் each person has a unique requirement. அந்த ஆவரேஜ் ரிக்குவயர்மெண்ட்டை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரணும். ஒரு ஒருத்தரும் வந்து அவங்களோட ஆவரேஜ் ரிக்குவயர்மெண்ட்டை புரிஞ்சுக்கணும். That is very very important.
தூக்கம் மற்றும் தூக்கமின்மையை பற்றி நம்மளோட பல சந்தேகங்களுக்கு ரொம்ப பொறுமையாவே பதிலளிச்சாங்க. நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் கிருஷ்ணவேணி.